தமிழர்களின் உதிரத்தால் கழுவப்பட்ட யாழ் போதனா வைத்தியசாலை 38 வருடங்களாகியும் நீதி கிடைக்காத மர்மம். IPKF என்று அழைக்கப்பட்ட இந்திய அமைதிப்படை 1987ஆம் ஆண்டு இலங்கையில் கால் பதித்த பொழுது தமிழ் பெண்கள் ஆராத்தி எடுத்து திலகமிட்ட வரலாற்றை அதே அமைதிப்படை கோர தாண்டவமாடி பெண்களின் கற்பை சூறையாடி ஆண்களின் கைகளை கட்டி பிடரியில் சுட்டு குடும்பம் குடும்பமாக வீதியில் போட்டுவிட்டு புலிகளை கொன்றுவிட்டு வருகிறோம் என்ற பரப்புரையில் தமிழர்களை தமது துப்பாக்கி ரவைகளால் பதம் பார்த்தனர். 1987ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அன்று இந்திய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்திக்கும் அன்றைய இலங்கை ஜனாதிபதியாக இருந்த JR ஜெயவர்தனவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டது இலங்கை இந்திய ஒப்பந்தம். அதன்பின் இலங்கைக்கு அமைதிப்படை வடிவில் வந்து இறங்கியவர்களின் அட்டகாசத்திற்கு அளவே இல்லை. இதில் வீதிக்கு வீதி, முச்சந்தி, ஆலய முன்றல் என்று அமைதிப்படையின் அஜந்தாவில் கொன்று குவிக்கப்பட்டனர் தமிழர்கள். பிரம்படி படுகொலை, யாழ் போதனா வைத்தியசாலை படுகொலை, உடுப்பிட்டி மகளிர் கல்லூரி மனித புதைகுழி, அச்செழு அக்காச்சி மரணம், உரும்பிராய் இந்து கல்லூரி மைதான படுகொலை என கூட்டாக இருத்தி வைத்து படுகொலை செய்துவிட்டு செயின் புழக்கால் ஏற்றி கொண்டுவிட்டு தமிழர்களின் கடைசி இதய துடிப்பு மண்ணுக்குள் துடிப்பதை அழகு பார்த்தது இந்திய அமைதிப்படை. இவர்களின் அட்டூழியங்களால் சிதைக்கப்பட்டவர்கள் இன்று புலம்பெயர் தேசத்தில் உயிருள்ள சாட்சியங்களாக வாழ்கின்றனர். இவ்வாறான படுகொலைகளை நடத்திவிட்டு மேற்குலகுக்கு மார்த்தட்டி பேசும் வார்த்தை புலிகளை கொன்றுவிட்டோம். இவர்களின் அறிவிப்பை இந்தியா ஏற்றாலும் சர்வதேசம் ஏற்கவில்லை. இவ்வாறான நிலையில் யாழ்ப்பாணத்தில் தீபாவளி பண்டிகைக்கு மக்கள் தயாரான பொழுது இந்திய அமைதிப்படையின் நடமாட்டம் அதிகமாகி இருந்தது. ஆனால் மக்கள் பெரிதாக அதனை உற்று நோக்கவில்லை. 1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 11ஆம் திகதி புலிகளுக்கும் இந்திய அமைதிப்படைக்குமான யுத்தம் ஆரம்பமானது. 72 மணித்தியாலங்களில் புலிகளை கூண்டோடு அழித்து விடுவோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு யாழ் பல்கலைக்கழக முன்றலில் தலையிறங்கியது இந்திய அமைதிப்படை. இவர்கள் தலையிறங்கும் போதே புலிகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டனர். அன்று இந்திய அமைதிப்படை உக்கிரம் கண்டது. தமது இழப்பை ஈடு செய்ய முடியாமல் தமது பலவீனத்துக்கு பலவீனமாக்கினர் தமிழர்களை.
அதன் விளைவுதான் தீபாவளி நாளில் 1987ஆம் ஆண்டு ஒக்டோபர் மாதம் 21 மற்றும் 22ஆம் திகதிகளில் இரவோடு இரவாக யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நுழைந்து கண்மூடித்தனமாக துப்பாக்கிச் சூடு நடத்தினர். வைத்தியர்கள், தாதியர்கள், சுகாதார ஊழியர்கள், நோயாளர்கள் என 75 பேரை சுட்டுவிட்டு இரவு முழுவதும் வைத்தியசாலை வளாகத்துக்குள்ளேயே தங்கியிருந்தனர் இந்திய அமைதிப்படையினர். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்திவிட்டு வைத்தியசாலை வளவுக்குள் புலிகள் தங்கியிருந்து எம்மை சுடத் தொடங்கினார்கள். அதனால் நாம் அத்தனை புலிகளையும் வைத்தியசாலைக்குள் வைத்து சுட்டுவிட்டோம் என்று அறிவித்தார்கள். 1987ஆம் ஆண்டு தீபாவளி திருநாள் இரத்தத்தால் யாழ் போதனா வைத்தியசாலை கழுவப்பட்டு கொண்டிருந்தது. வெண்ணிற ஆடை அணிந்து தலையில் வெண்ணிற அரை வடிவிலான ஸ்கார்ஃப் கட்டிய தாதியர்களை புலி என்றார்கள். நீண்ட வெண்ணிற காற்சட்டை, அரக்கை ஷர்ட் வெண்ணிறத்தில் அணிந்த சுகாதார ஊழியர்களையும் புலி என்றார்கள். இவை மட்டுமா? நோயாளர்களை ஒவ்வொருவராக வெடிவைத்து தலை சிதற சுட்டுவிட்டு புலிகளை சுட்டுவிட்டோம் என்று யாழ் வைத்தியசாலைக்குள் தீபாவளி கொண்டாடியது இந்திய அமைதிப்படை. சுட்டவர்களின் உடலங்களை உறவினர்களிடம் கையளிக்கவில்லை. வைத்தியசாலை சவக்கிடங்கு முட்டியிருந்தது. வைத்தியசாலை முழுவதும் இரத்த வாடை. சிதிலமடைந்த சடலங்களுக்கு நடுவே ஓரிரண்டு வைத்தியர்கள் உயிருடன் இருந்தார்கள். அவர்களைப் போலவே ஆங்காங்கு நோயாளர்களும் ஊழியர்களும் சடலங்களோடு உணர்வுள்ள சடலமாக ஒளிந்திருந்தனர். அதன் பின் பல மணி நேரம் கடந்த பின் ஒவ்வொருவராக மெல்ல எழுந்து இறந்தவர்களை வைத்தியசாலை புனர் நிர்மாண பணிக்காக வைக்கப்பட்ட சீவப்பட்ட மரங்களைக் கொண்டு அவர்களின் உடலங்களை அக்கினியுடன் சங்கமமாக்கினர். இவ்வளவு நிகழ்ந்த பின்னும் இந்திய அமைதிப்படைக்கு பொறுப்பானவர் கூறிய பதில்தான் வேடிக்கையாக இருந்தது. புலிகள் மாறு வேடத்தில் வைத்தியசாலைக்குள் இருப்பதை துல்லியமாக கண்டுபிடித்து சுட்டு தள்ளிவிட்டோம். இனி யாரும் பயப்பட தேவையில்லை. எமது படையினரின் செயற்பாட்டை பாராட்டுகிறேன் என்றார். தமிழர்களின் நிலத்துக்குள் புகுந்து அவர்களை வேட்டையாடி அவர்களின் நிலத்தில் அவர்களை புதைக்க விடாமல் காவல் காக்கும் நாய் போல் மறைந்திருந்தவர்கள் இந்திய அமைதிப்படையினர். காந்திய தேசத்து மைந்தர்கள் இலங்கையில் ஆடிய ருத்ர தாண்டவத்தை தென்னிலங்கை பார்த்து ரசித்தது. தடுக்கவில்லை. காரணம் இலங்கை இந்திய ஒப்பந்தம். இந்திய இராணுவம் சுட்டுக் கொன்றவர்கள் ஒருபுறம் இருக்க, சுடப்பட போகிறோம் என்றெண்ணி மரணத்தை மடியில் சுமந்த விரிவுரையாளர்கள், வைத்தியர்கள், ஆசிரியர்கள் என்பவர்கள் பின்னாளில் மாரடைப்பால் மரணமான பதிவுகள் ஏராளம் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் யாழ்ப்பாணம் ஊரெழுவைச் சேர்ந்த யாழ் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் திருநாவுக்கரசு மாஸ்டர். இந்திய இராணுவம் கைது செய்பவர்களுக்கு மொழி பிரச்சினை இருந்த பொழுது இரவு பகலாக அவர்களின் கைதை எதிர்த்து போராடியவர். பின்னாளில் இந்திய அமைதிப்படையால் குறிவைக்கப்பட்டார். சன்னங்களால் குறிவைக்கப்பட்டவரை மாரடைப்பு என்ற பெயரில் இயற்கை மரணம் அணைத்தது.
அவர் மரணமடையும் தருவாயில் கூட ஊரடங்கு சட்டம் உச்சம் பெற்ற நேரம். வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட ஏற்பட்ட தாமதம் அவரது மரணத்தை உறுதிப்படுத்தியது. துப்பாக்கிச் சூட்டை விட மன உளைச்சல் மரணங்களின் பதிவுக்கு எல்லையே இல்லாமல் போனது. தமிழர்களை இரத்த ஆறில் தீபாவளி கொண்டாட வைத்த பெருமை காந்திய தேசத்தை சாரும். இது வரலாற்று பதிவு.